Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட அரிசியே இல்லாமல் இன்றைக்கி இட்லி செய்ய போகிறோங்க. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சாஃப்டான பஞ்சு போல் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு பாசி பருப்பு எடுத்துருக்கோங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது அதே கப்பில் வெள்ளை உளுந்து வந்து அதே கப்பில் எடுத்திருக்கேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம். இதையும் நம்ம பாசிப்பருப்போடு சேர்த்துப்போம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவு இருக்கும். இதையும் நம்ம அதனோட சேர்த்துப்போம். அடுத்தது கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துருக்கோங்க. இப்போ தண்ணியை ஊற்றி ஒரு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அரிசிக்கு பதிலாக நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கும்போது ரொம்பவே வெயிட் லாஸ் ஆகும். இப்போ ஒரு மூணு தடவை நல்லா அலசி எடுத்தாச்சுங்க. இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாங்க. மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மாவு ஜவ்வரிசி, உளுந்து, பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. மிக்சியில், கிரைண்டரில் எதில் வேணாலும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்குங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம இட்லி ஊற்றுறதுனால மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பதத்துக்கு நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்ச மாவை இதுமாரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணுங்க இட்லி ஊற்றுறதுனால. இப்போ மீதி இருக்கிறதே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச மாவை அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்த பிறகு கையால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குழப்பி விட்டுக்குங்க. நல்லா இதுமாரி கையால் மிக்ஸ் பண்ணும்போது தான் மாவு வந்து நல்லா புளிக்க செய்யும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு க கரைச்சி விட்டால் போதுங்க. இப்போ நல்லா கரைச்ச பிறகு நல்லா சைடில் இருக்கிற மாவில் நல்லா வலிச்சு விட்ட பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் நல்லா வந்து புளிக்க வச்சுருவாங்க. இப்போ நைட்டு நான் கரைச்சி வைக்கிறேன், காலையில் பார்க்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு. நம்ம நார்மலாக அரிசி மாவு எப்படி அரைப்போமோ அதே மாரி தாங்க. அரிசிக்கு பதிலாக நம்ம வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மாவு வந்து நம்ம கெட்டியாக அரைச்சதுனால தான் இட்லி ஊற்றுற பதத்துக்கு நம்ம நமக்கு மாவு கிடச்சிருக்கு. இப்போ இந்த மாவில் இட்லி எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இன்றைக்கி துணி போட்டு செய்யலாம், இல்லைன்னா துணி ஊற்றாமல் இது மாதிரி எண்ணெய் தடவி நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து துணி போடாத இட்லி தான் ஊற்ற போகிறேன். அதனால் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேங்க. நீங்கள் துணி போட்டு கூட நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி தட்டில் தேவையான அளவு நம்ம மாவை ஊற்றிக்கலாங்க.
இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. நார்மலாக நமக்கு இட்லி எந்த ஒரு பத்து நிமிஷம் வேகுமோ அந்த நேரம் தான் நமக்கு எடுத்துக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து இட்லி வெந்துருச்சு. ஒரு கத்தியால் குத்தி பார்க்குறேன், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். அப்படின்னா நமக்கு இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதே மாவில் நம்ம தோசையை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்குங்க. இந்த மாவில் ஊத்தாப்பம் மாதிரி செஞ்சுக்கலாம், இல்லை ரோஸ்ட்டு மாதிரி செஞ்சுக்கலாங்க. நார்மல் தோசையும் ஊற்றிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நமக்கு பேப்பர் மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்குங்க. பாருங்கள், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். இதை பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசிலாம் சாப்பாடில் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நார்மலாக இட்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட நமக்கு வந்து பாசிப்பருப்பில் செஞ்ச இட்லி தோசைன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.